இராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்த இருந்த எண்பது மூட்டை பீடி இலை பண்டல்கள், வாகனங்கள் பறிமுதல், இருவர் கைது. இராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள நரிப்பையூர் ஐந்து ஏக்கர் கடற்கரை பகுதியில் சந்தேகத்துக்கிடமான இரண்டு வாகனங்கள் நின்று கொண்டிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை அப்பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மினி லாரியில் இருந்து பீடி இலை பண்டல்களை இறக்கி படகுகள் மூலம் இலங்கைக்கு கடத்த ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது போலீசார் வருவதை அறிந்த இருபதுக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் கடத்தலுக்கு பயன்படுத்திய மினி லாரி மற்றும் சொகுசு காரை பறிமுதல் செய்ததுடன் வாகனங்களை ஓட்டி வந்த டிரைவர்கள் தூத்துக்குடியைச் சேர்ந்த பொன்ராஜ் மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த காமு ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இலங்கைக்கு கடத்த இருந்த எண்பது மூட்டைகளில் மூவாயிரத்து எழுநூறு கிலோ எடை கொண்ட பீடி இலை பண்டல்களையும் பறிமுதல் செய்ததுடன் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் யார் என்ற கோணத்தில் கைதான டிரைவர்கள் இருவரிடமும் போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.